Hi hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்படி சாஃப்டான பூரி செய்கிறது பற்றி பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு எவ்வளோ அளவு கோதுமை மாவு தேவைப்படுதோ அவ்வளோ அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி பால்ஸ் தேவைப்படுது. நம்ம அதை பால் பாலாக எடுப்போம் இல்லையா? ஸோ நான் எனக்கு டுவெண்ட்டி பால்ஸ் தேவைப்படுது. அதனால் நான் எனக்கு தேவையான அளவு வீட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவு நீங்கள் வீட் எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு சுகர் போட்டுக்கலாம். அதாவது வீட்டில் சின்ன பசங்களாக இருந்தாங்க அப்படின்னா லைக் பண்ணி சாப்பிட்றதுக்கு சுகர் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். இது ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ சுகர் ஆட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ இப்போ கொஞ்சம் ஹாட் வாட்டர் ஆட் பண்ணி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஆயில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த இதை பார்த்தீங்களா, பால் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும்.
A few moments later.
இப்போ நான் ஆல்ரெடி கொஞ்சம் பால்ஸ் வந்து ரோல் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு தேவையான அளவு பால்ஸ் நல்லா ரோல் பண்ணி அதை நான் இப்போ எப்படி ப்ரெஸ் பண்ணி சாஃப்டாக வர மாதிரி பண்ணுறேன்னு பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு அதை நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா ரோல் பண்ணி பவுடரில் டிப் பண்ணிக்கணும். இதில் இன்னொரு மெத்தட் கூட இருக்குது, ஆயில் வச்சு பண்ணுவாங்க. ஸோ அது வந்து ஆயிலியாக இருக்கும். அண்ட் இந்த ப்ராசஸ் பண்ணுறதுனால பூரி ரொம்பவே சாஃப்டாக நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும். பூரி ரொம்பவே திக்காக இல்லாமல் நல்லா தின்னாகிற வரைக்கும் நீங்கள் அதை நல்லா ரோல் பண்ணணும். பூரி ரொம்ப திக்காக இல்லாமல் தின்னாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். பூரி நல்லா சாஃப்டாக வந்ததுக்கப்புறம் ஸோ அதை நம்ம தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து அது பர்ஃபெக்டான சர்க்கிள் ஷேப்பில் வேணும் அப்படின்றனால நான் ஒரு வெசில் வச்சு அதை ஷேப் ஆக்கிக்கிறேன். ஷேப் பண்ணி நம்ம அதை அப்புறம் எக்ஸ்ட்ரா உள்ள பீசஸ் மட்டும் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு பர்ஃபெக்டான சர்க்கிள் ஷேப்பில் உள்ள பூரி ரெடி ஆகிடும். ஸோ இனி அதை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். நான் இதே மாதிரி இன்னொரு பூரி ரெடி பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் தேவையான அளவு அதில் வீட்டை அடிக்கடி ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நீங்கள் அதை நல்லா ரோல் பண்ணணும். அப்போ தான் பூரி ரொம்பவே சாஃப்டாக ஃப்ளஃபியாக இருக்கும். நல்லா ப்ரெஸ் பண்ணணும். நான் எனக்கு தேவையான அளவு வீட்டில் டிப் பண்ணிக்கிறேன். அப்போ தான் அது சாஃப்டாக இருக்கும் அப்படின்றனால. அதை நல்லா ரோல் பண்ணி அது ஷேப் ஆனதுக்கப்புறம் லைட்டாக வீட் ஆட் பண்ணிவிட்டு ஏற்கனவே பண்ணது மாதிரியே நம்ம ஷேப்பாக கட் பண்ணிக்கலாம் சர்க்கிளாக.
நல்லா ப்ரெஸ் பண்ணி சைடில் உள்ளதை ரிமூவ் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்ட் சர்க்கிள் ஷேப்பில் உள்ள பூரி ரெடி ஆகிடும். ஸோ இது நெக்ஸ்ட்டு ஃப்ரை பண்ணுறது ப்ராசஸ் தான் இருக்குது. நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க பூரியெலாம் பாருங்கள். நம்ம ரெடி பண்ண பூரியில் உள்ள ஆயிலெலாம் நல்லா ட்ரைன் பண்ணிக்கணும். நம்ம இப்போ பூரி ரெடி பண்ணிட்டோம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இது ஆயிலில் பண்ணுறப்போ ஃபஸ்ட்டு சேஃப்டி ரொம்ப முக்கியம். இதில் வந்து ஒரு ட்ராப் பட் வாட்டர் பட்டால் கூட அப்படியே தெறிக்கும். ஸோ ரொம்பவே கேர்ஃபுல்லாக பண்ணணும். இதோ சுவையான சாஃப்டான ஃப்ளஃபியான பூரி ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம வித்தவுட் சைட் டிஷ்ஷில் ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக யம்மியாக இருக்கும் அண்ட் ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. நம்ம இது வரைக்கும் பண்ண ப்ராசஸ்லேருந்து பாலை ரோல் பண்ணுறதா இருக்கட்டும், வீட்டில் டிப் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த எல்லா ப்ராசஸையும் கரெக்டாக பண்ணாலே இந்த மாதிரி சாஃப்டான ஃப்ளஃபியான பூரி ரெடி பண்ணிடலாம். இது ரொம்பவே ஹெல்த்தியானது. பார்க்கவே எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.